வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கத்தாரில் ஆன்லைன் ஷாப்பிங்கில் திங்ஸ் எல்லாம் நிறையா வாங்கியிருக்கோங்க. ஸோ திங்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். நாங்கள் வந்து புதுசாக இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு இதுலேயும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கோம். நம்ம ஊரில் அமேசான் ஷாப்பிங் மாதிரி இங்கேயும் நாங்கள் online shopping வந்து பண்ணியிருக்கோம். ஒன்னொன்றோட ப்ரைஸ் வந்துட்டு நான் அது காமிக்கிறப்ப கீழே வந்து டிஸ்பிளேல வந்துட்டு சொல்கிறேன் ரேட் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு. விசாகன், உன்னோட திங்ஸ் எல்லாம் நீ அன்பாக்ஸ் பண்ணுற, ஓகேவா?
ம் ம்
விசாகன் குட்டியோடதெல்லாம் குட்டீஸோடதெல்லாம் அவன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவான், எனக்குரியதெல்லாம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஓகே, வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம். வீடியோ கிளியர் பார்க்கணும் நீங்கள் என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம். திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியில் தான் போட்டிருந்தோம். அமௌண்ட் வந்து முன்னாடியே பே பண்ணல, ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதனால் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, கரெக்டாக வருமானு தெரியல. அதனால் டவுட்டாக இருந்ததுனால நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இதில் தான் போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து நான் யூஸ்ஃபுல்லாக என்னென்ன திங்ஸ் எல்லாம் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டார்ச் லைட்டு. இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசாகன் குட்டி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இதோட ப்ரைஸ் வந்துட்டு நான் கீழே கொடுக்குறேன் உங்களுக்கு. இந்தியா அமௌண்ட்லேயே கொடுக்குறேன், கத்தாரோட அமௌண்ட்லேயே கொடுக்குறேன். என்னப்பா இது விசாகன்?
இது வந்து லைட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டார்க்கில் போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இந்த டார்ச்சுக்குள்ளார இப்படி போடணும். ஓகே, போட்டுட்டு அதுக்கப்புறம் டார்ச் பண்ணனா ஒரு ஒரு ஷேப்ஸ் வரும். பண்ணு.
இப்போ 3 இருக்குது இது மாதிரி. இதில் வந்து ஒன்றுத்துல வந்து 8 பிக்சர்ஸ் இருக்குது. வாங்க இப்போ லைட் விடலாம்.
ஓகே வாங்க. லைட் எல்லாம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தெரியுது. இது ஆக்டோபஸ். என்னென்னப்பா சொல்லு?
இது வந்து வேலு, இது தெரில, sea horse, octopus, crab,
Sea horse,
கோரல்.
கோரலா,
coral, turtle, வந்து யூனிகார்ன்.
ம்.
சீட்டா, பியர், குட்டி பியர், எலிஃபண்ட், ஜிராஃப், லயன்.
பியரா டியரா
இது வந்து ராக்கெட்.
அப்புறம்
ரொட்டேட் பண்ண. ம்.
அப்புறம் இது வந்து தெரியல, ஏர் பலூன்.
கீழே கீழே காமி, கீழே காமி.
எப்படி காமி?
ஆ,
ஆ,
ஏர் பலூன். அப்புறம் இது air balloon.
Hot air balloon.
இது வந்து ட்ரக்கு, எக்ஸ்கலேட்டர். இது வந்து சிமெண்ட் அரைக்கிறது. இது வந்து ஃபயர் ட்ரக்கு. இது வந்து
சும்மா பொம்மைக்காரு.
இல்லை பொம்மைக்கார இல்லை, டிராக்டர். இது ஸ்கூட்டர். ஸ்கூட்டர் இல்லை, ஸ்கூட்டி.
ஸ்கூட்டர் தான்டா.
ஸ்கூட்டி.
அவ்வளோதான்.
அப்புறம் அதுதான்.
இது வந்து காருக்கு யூஸ் பண்ணுறது. டோர் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணுறப்போ டம்மு டம்முன்னு சாத்துவோம் இல்லையா? ஸோ அதுக்கு பதிலாக இதை வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் இது மாதிரி இருக்கும். ஸ்பாஞ்ச் கிடையாது, கார் வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக நம்ம க்ளோஸ் பண்ணாலும் லைட்டாக இதுவாகும். அதுக்காக இது வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து நம்ம ட்ராவலுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி பேகு. ஆக்சுவலாக ஃப்ளைட் ட்ராவல் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய சூட் கேஸ் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு மேலே இந்த பேக் வச்சுட்டு இழுத்துட்டு போகலாம். நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணப்போ கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுதுங்க. கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்க மாதிரி, அதோட மாட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சுது. பட் இப்போ நாங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மாட்டிக்கிற மாதிரியே தெரியல. ஸோ இது நார்மலான ஒரு பேக்காக தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு வாங்குங்க, ஓகேவா? ஸோ இந்த அளவுக்கு தான் இருக்குது. பட் சின்னதாக திங்ஸ் ஏதாவது வைக்கிறோம், ஒரு 4-5 கிலோவுக்கு வந்துட்டு தனியாக பேக் வேணும் அப்படின்னா நீங்கள் இது வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். குவாலிட்டி பரவாயில்ல, ஓகே அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சூப்பர் அப்படின்லாம் கிடையாது, ஓகேவா இருக்குது குவாலிட்டி. ஒரு மிரர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக இது வந்து நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து நம்ம ஒட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மிரர் இது எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இதுதான் அந்த மிரர். இதில் ட்ராயிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டிக்கலாம். இதில் மொத்தம் வந்து 6 பீஸ் வந்து வருது. ஏன்னா நம்ம ஒரு சில நேரம் வந்துட்டு எங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளில் மட்டும்தான் பெரிய சைஸ் மிரர் இருக்குது. அதை விட்டோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூமில் இருக்குது. ஸோ இப்படி இருந்தது அப்படின்னா நம்ம கபோர்டில் கூட எங்கே வேணுமோ நம்ம ஒட்டிக்கலாம். அதுக்காக தான் வந்துட்டு இது வாங்கியிருக்கோம். கண்ணாடியில் வந்துட்டு பின்னாடி ஒரு கவர் இருக்குங்க, அதை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஒட்டுறது தான். ஒட்டிட்டு மேலே இருக்க கவரை வந்து எடுக்கணும். இன்னொரு கண்ணாடியும் வந்துட்டு அப்படியே பக்கத்துலேயே வந்து ஒட்டிக்கலாம். எந்த கேப்பும் இல்லாமல் பார்த்து ஒட்டுங்க. ஏன்னா நம்ம ஃபேஸ் தெரியணும் இல்லையா? ஸோ அதனால தான் நாங்கள் வந்துட்டு இன்னொன்று ஒட்டுறோம்.
அடுத்தது போடு போடு.
பக்கத்துலேயே வந்து இன்னொன்று வந்து ஒட்டியாச்சுங்க. ஆக்சுவலாக இதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி மீதி இருக்கிற 3 பீஸ் பார்த்தோம். பட் எதுவுமே மேட்ச் ஆகலைங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணுறப்போ வந்துட்டு ஸ்கொயரே ஆர்டர் பண்ணுங்கள். ஃபோட்டோவில் வீடியோலாம் நல்லா தான் காமிக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணால் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி வரக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபேஸ் பார்க்குறப்போ அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இவர் என்னென்னோ பீஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தாரு, ஒன்றுமே வரல. அதனால தான் சரி ஓகே இதுதான் கொஞ்சம் க்ளோசஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுட்டாரு. உங்களுக்கு வேணும் இது மாதிரின்ட்டு ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கொயர் வந்து ஆர்டர் பண்ணுங்கள். இந்த ஷேப் வந்து கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து வருது. ஒரு வழியாக ஒட்டியாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம பிரித்தோம் அப்படின்னா ஃபேஸ் பார்த்துக்கலாம். சரிங்க, நல்லா தெரியுதுங்க, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க நம்ம ஃபேஸ் தெரியுதா? நல்லா இருக்குல்ல? இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ் க்ளீன் பண்ணுறதுங்க. கேஸ் க்ளீன் பண்ணுறப்போ நம்ம அந்த எண்ணெய் கரை அதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து அந்த ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இது பாருங்கள், இந்த இது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நான் இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டீல் ப்ரெஷ்ஷும் வச்சுருக்காங்க. ஒரு சில நேரம் நம்ம கையை வச்சு தேய்க்க முடியாத இடம்லாம் இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி இப்படி நம்ம வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம் அந்த எண்ணெய் கரையானது இதெல்லாம். அதுக்கு அடுத்தது வந்துட்டு இது ஸ்டீல் ப்ரெஷ்ஷு. இப்படி நம்ம நல்லா அந்த கை போகாத இடம் எல்லாம் இப்படி இப்படி நம்ம ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். மெயினாக வந்துட்டு நம்ம அந்த கேஸ் ஆன் பண்ணுற இடத்தெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்டீல் ப்ரெஷ்ஷை போட்டு தேய்க்கவே முடியாது, கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இது ஆர்டர் பண்ணியிருக்காரு, ஸ்டீல் ப்ரெஷ். இது 3 ப்ரெஷ்ஷு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 வந்து அந்த எண்ணெயை சுரண்டுறது, எண்ணெய் கரையெல்லாம் பட்டதெல்லாம் சுரண்டுறது. ஸோ இது மொத்தம் வந்து 5 இது வந்து இருக்குது. இது ஒரு ஒரு ப்ரெஷ்ஷும் ஒரு ஒரு கலரில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு 2 இது தேய்க்கிறது இருக்குது. ஸோ மொத்தம் வந்து 5 பீஸ் இருக்குது இதில்.
இது லேசரு. இப்போ வந்து நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒர்க் பண்ணி பார்க்க போகிறோம்.
லேசர் லைட்ஸா? மேலே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்ட்டு, டிசைன் டிசைனாக வருது லைட்ஸு.
இங்கே ஒரு மெட்டலாக இது இருக்கும், அதை சுற்றணுன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் வரும்.
பிடிச்சிருக்கா விசாகன் உனக்கு? இது வந்து விசாகன் கண்ணி வாங்கியிருக்காங்க அவங்க அப்பா. நல்லா இருக்கா?
இது வந்து டார்டாய்ஸ் இல்லை டர்ட்டிலு. இப்போ நம்ம தண்ணியில் தான் விட போகிறோம். அடியில் வந்து இப்படி ட்விஸ்ட் பண்ணணும். ட்விஸ்ட் பண்ணதும் இப்படி மூவ் ஆகும். ஆனால் கையில் வச்சு பிளாக் பண்ணிக்கணும். அப்புறம் இப்படி கொஞ்ச நேரம் ட்விஸ்ட் பண்ணிட்டு அப்படியே விட்டா இங்கே பாருங்க எப்படி என்ன ஆகுதுன்னு.
இது யாருக்கு?
அச்சுக்கு.
இவ்வளோ நேரம் ஆச்சு இதை விளையாண்டுட்டு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியாக்கி மேட்டை போட்டு வச்சுருக்கேன். வலிக்கு விழுற மாதிரி ஆயிடுச்சு.
ஸ்விம்மிங் பூல் இல்லை பேட்டபில் வச்சா இன்னும் நல்லா போகும். நாங்கள் பக்கெட்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ நல்லா ஃபாராக போகல பாருங்க.
ஸ்டோரேஜ் பாக்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு பதிலாக வந்துட்டு இந்த மாதிரி கவர் டைப் வந்துட்டு ஸ்டோரேஜு. இது ஒன்று ஒன்றுத்துலேயும் வந்து 1.5 கிலோ கிட்ட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து மூடியும் இருக்குது. இந்த சைட் பார்த்திங்கன்னா தெரியும். இது மொத்தம் வந்து 6 பீஸ் இருக்குது. ஓகே, இதில் நம்ம போட்டுட்டு இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது 1.5 கிலோ கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா இப்படி ஹேண்டில் இருக்குது, இப்படி பிடிச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா 5 பீஸ் இருக்குது. நம்ம ஷெல்ஃபில் போடுற கவருங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் போட்டிருப்போம், அதை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நம்ம திரும்பி திரும்பி போடணும். அதுக்கு பதிலாக வந்துட்டு இது வந்து நம்ம திரும்பி திரும்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த கவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்ம அழுக்கானாலும் வந்து திரும்பி தொடச்சிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து கவர் தானே. நியூஸ் பேப்பர்னால் வந்துட்டு உங்களுக்கு பேப்பர் ஜஸ்ட்டு தூக்கி போட்டு திரும்பி நீங்கள் இது பண்ணோம். அதுக்கு பதிலாக வந்துட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு ரோலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்துட்டு தேவையான சைஸ் எவ்வளவோ அவ்வளோ வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அப்புறம் அந்த டஸ்ட்டை மட்டும் தொடச்சிட்டு அது அப்படியே இருக்கலாம், ரீயூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து அந்த பாத்திரம் விளக்குறதுங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் வந்து அந்த கருப்பாக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இந்த இதை வந்து அழுத்தி தேய்ச்சிங்கன்னா போகும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. தேய்ச்சி பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு நான் டே விலாக்லலாம் இன்க்ளூட் பண்ணுறேன், எப்படி வருது என்னன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா பீச் ஷூ. நான் லாஸ்ட் டைம் கூட ஷாப்பிங் போனப்போ காமிச்சிருப்பேன், நாங்கள் பீச் ஷூ வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒன்று மட்டும் வந்துட்டு என்னோடது வந்துட்டு லைட்டாக கிழிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு போன தடவை ஹில்டன் சல்வா போனப்போ. அதனால் இவர் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிட்டாரு. அதனால தான் சரின்ட்டு நாங்கள் அங்கே வாங்கலை. இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா கிரிப் இருக்கும். ஸோ இந்த கிரிப் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்துட்டு அந்த மண்ணில் வந்து அந்த அளவுக்கு அழுந்தாது. அதே நேரம் வந்துட்டு தண்ணியும் வந்து அந்த அளவுக்கு அப்சர்வ் ஆகாது. அது மாதிரி மெட்டீரியல் இது. போடுறதுக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஸ்பாஞ்ச் இருக்குது. ஸோ அதனால் இது வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து எனக்கு. இது வந்து ஒரு மெஷரிங் டேப்பு. இது எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் எப்படி மெஷர் எடுக்கிறது எனக்கு ஆக்சுவலாக நான் இப்போ தான் தையல் மிஷினே வந்து எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். அதுக்குள்ளார வந்துட்டு இது மாதிரி வாங்கியிருக்காரு. ஏன்னா மெஷர் பண்ண வந்து உனக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால இப்படி யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி பார்ப்போம் என்னன்ட்டு. போட்டு காமிங்க.
நாங்கள்
நம்ம எப்பயுமே மெஷர் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே மெஷரிங்க்கு வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இது பாருங்க, இதில் வச்சுட்டு அடுத்து நம்ம டைட் பண்ணோம். டைட் பண்ணோம் அப்படின்னா கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து வந்துடும். ஸோ இதோ இந்த பட்டன் இருக்கு இல்லையா, இதை வந்து ப்ரெஸ் பண்ணோம். ப்ரெஸ் பண்ணிட்டு வச்சிங்கன்னா அங்கே பாருங்கள், கரெக்டாக என்ன மெஷர்மெண்ட்டோ அது வந்துடும். விசாகனோட இடுப்பு சைஸ் எவ்வளோப்பா? 24. எடுத்துட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டிங்கன்னா போயிடும் உள்ளார. நல்லா இருக்குல்ல, வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு ஸ்க்ரூ டிரைவர். இது அவருக்கு வந்து வாங்கியிருக்காரு.
இது என்னென்னா நம்ம இது காரோட டயருக்குலாம் காற்றடிப்போம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து போடுறதுக்கான கேப் இது. இது வந்து ஸ்பேஸ் சேவிங் பேக்கு. நம்ம வந்து ஒரு பேக் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ இடத்த அடைக்கும், அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஊரில் இது என்னது மளிகை ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வாங்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து பேக்கு இப்படி எடுத்தீங்க அப்படின்னா வரும், பேக் வந்துடும். இந்த இடத்த பிடிச்சிட்டு இப்படி எடுத்தீங்கனாலே வந்துடும். இதுதான் பேகு. இதே நீங்கள் கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் வாங்கணும், அதுக்கு வந்து பெருசாக பைய தூக்கிட்டு போகிறதுக்கு பதிலாக ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு அழகாக மாட்டிட்டு போயிட்டு வந்துடலாம். ஆனால் என்ன கலரில் வாங்கியிருக்காரு பாருங்க, ஆரஞ்சு கலரு. எந்த இது வந்துட்டு உங்களுக்கு தெரியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இது ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது, அழகாக இப்படி போட்டு மாட்டிட்டு வந்துடலாம். இதே மாதிரி ரொட்டேட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு இடத்த வந்து அடைக்காது. மெயினாக வந்துட்டு இவர் ஷாப்பிங் பண்ணாலே ஸ்பேஸ் வந்து சேவ் ஆகுற மாதிரி தான் எல்லாமே வந்துட்டு யூஸ் பண்ணுவார். ஸோ அதனால தான் வந்துட்டு இது மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து வாங்கியிருக்காரு. நான் லாஸ்ட் டைம் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து காமிச்சிருப்பேன். அதில் மெயினாக எல்லாமே வந்து ஸ்பேஸ் வந்து சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நல்லா ஃபுல்லாக நம்ம ரொட்டேட் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வேணுமோ அந்த இடத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு இது கம்மியாயிடுச்சு அப்படின்ட்டு. நல்லா வந்து ஸ்பேஸை வந்து இது சேவ் பண்ணிடுச்சு. அடுத்த திங்ஸ் பார்க்கலாம். செவுத்துல ஓட்டுறதுக்காண்டி போர்டுங்க. அச்சு பாப்பா வந்துட்டு கிறுக்கி கிறுக்கி வச்சிடுறா வீடு ஃபுல்லாக. அதனால் சரி அவளுக்காக வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. இது நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா அதில் கிறுக்கிட்டாங்கன்னா நம்ம அழைச்சிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இது வாங்கியிருக்காங்க. நம்ம ஊரில் மங்கி கேப் இருக்கு இல்லையா குளிருக்கு, ஸோ அது வந்து அதே இதுதான். இது என்ன பண்ணும் அப்படின்னா மூக்கோட சேர்த்து கவர் பண்ணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கியிருக்காரு. நான் போட்டு காமிக்கல, அப்புறம் ஏதோ முகமூடி கொள்ளைக்காரி மாதிரி ஆயிரும். இது பாருங்க, இது அப்படியே நோஸோடு சேர்த்து கவர் ஆகும். தலை ப்ளஸ் இது இதோட ஃபுல்லாக கவர் ஆகும். இது எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. இது வந்து இயர் ப்ளக்குங்க. ஃப்ளைட்டில் நம்ம போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் ரொம்பவே யூஸ் ஆகும். போன தடவை இது மாதிரி நான் எதுவும் பண்ணாமல் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அதெல்லாம் வந்துட்டு சொல்லலை உங்கள்கிட்ட. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இயர் ப்ளக் இது. இது வந்து என்ன ஐட்டம் அப்படின்னா பூண்டு உரிக்கிறதுக்காண்டி இது வந்து ஆர்டர் பண்ணியிருக்காருங்க. இதை நம்ம ஜஸ்ட் இப்படி விரலில் மாட்டிட்டு இப்படி உரித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு நெகை வந்து வலிக்காது. ஸோ ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் டைம் வந்துட்டு பூண்டு நிறைய உரிச்சேன்னா ரொம்ப கையெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்காண்டி வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு இது. ஸோ இது நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து உறிஞ்சிரும். கிச்சனுக்கு வந்து நம்ம நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார்டு வந்து ஹோல்ட் பண்ணுறது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு நான் காமிக்கிறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்துட்டு நம்ம அமௌண்ட் வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல இங்கே எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு காசு வேணால் இங்கே வச்சுக்கலாம். கார்டு வந்து இதுக்குள்ளார வச்சுக்கலாம். ஸோ இப்படி வந்து கார்டை வச்சுட்டு கீழே வந்துட்டு ஒரு கிளிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கார்டு வந்து மேலே வரும். ஸோ உங்களுக்கு எந்த கார்டு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அழுத்தி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான். திரும்பி நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறப்போ அது மேலே வரும். ஏன்னா நம்ம நிறைய கார்டு வச்சுருப்போம், அர்ஜென்ட்டுக்கு உள்ளார தேடணுன்னா வெளியில் வரவே வராது, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு வாங்கியிருக்காரு. இது வந்து ரிவர்ட்டுங்க. காரோட டிக்கி இன்டீரியர்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் இந்த ரிவர்ட்டு. இது வந்து அவர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. போன தடவை வந்துட்டு ஒரே ஒரு ரிவர்ட் வந்து வாங்கினாராம். அது ஒன்றே வந்துட்டு 4 ரியாலாம். இது மொத்தத்துக்கு வந்து 100 பீஸ் இருக்கா. இது வந்துட்டு 6 ரியால். ஸோ ரேட் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. நாங்கள் இப்போ வாங்கியிருக்க திங்ஸ் எல்லாமே வந்து எப்படி இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ஒன்றா வந்துட்டு என்னோடய டே vlogல வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த ப்ராடக்ட் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
நம்ம இங்கெல்லாம் சுற்றிட்டு போடணும். நிறைய சுற்றியாச்சு. நம்ம பாருங்க, பாருங்க எப்படி அழகாக பாருங்க.
டேய் நீ கையிடுறா. இவன் அட்டகாசம் தாங்க முடியலையே டேய்.